கூட நீ வச்சுக்கோ.
நேராக வை, இந்த வை, புரியுதா?
புரியுது புரியுது.
நீ ஷார்ட்டு அப்படி வந்து வந்துடணும் இப்போ.
ஆமாம்.
ஓகே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாவுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நீ ஏன் அவனாண்டு போய் பொறுமையாக.
மீதி சிவன் கோயிலேருந்து நீ திருநூறு ஏற்றாலாம், இன்னும் எதுனாலும் ஏற்றலாம். சிவன் கோயிலில் நீ உண்டியில் இருக்கிற துட்டு நூறுரூவாயை தாண்டி கூட நீ செலவு பண்ணலாம், தோஷம் கிடையாது. ஆனால் சிவன் சொத்து குலநாசன்னுவாங்க, அது சும்மா, அது வேற அர்த்தம், வேற அர்த்தத்துக்காக சொன்னது. சிவன் சொத்து குலநாசன்றது.
ஓம் நம சிவாய.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
கரும்பு சட்டி இருந்தால் கூட பரவாயில்ல.
பஞ்சாட்சரமலைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், தண்ணியில் நின்றுக்கின்னு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்து தலையை சுற்றி தண்ணியில்
இந்த இடம் வந்து இயற்கை எழில் மிகுந்த ஒரு பசுமை வெளியாக இருக்கும்.
நீங்கள் எத்தனை முறை இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
நின்றுக்கின்னு அந்த எண்ணெயை மூணு தடவை தடவி அப்படியே
நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
போய் மொத்தத்தையும் நினச்சி தலையில் கழுவிட்டு மடியில்.
இப்போ இந்த பார்த்துட்டு உங்கள் மக்கள் இந்த இது இங்கே வராங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து சக்தி வாய்ந்த ஈஸ்வரர் இவர். நம்ம நம்பி அவர்கிட்ட வந்தால் நம்ம கை கைவிட மாட்டார்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து சோளிங்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாளிகாபுரம் என்ற மத்தேரி, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு அவ்வளோவா தெரியாது. எக்ஸாம்பிள் இப்போ நாகப்பூண்டி, ஆர்கேப்பேட்டை, இந்த புதூர்மேடு, இந்த சர்க்கிள் இருக்க நிறைய கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மேலே வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் வந்துடலாம். பௌர்ணமி, பிரதோஷம் இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா சிறப்பு அபிஷேகமாக நடக்கும் கோயிலில். இங்கே வந்து பா கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாமி இங்கே தீபாரத்தனை காமிச்சிட்டு கீழே ஒரு கோயில் இருக்கும். அங்கே பூஜை பண்ணிவிட்டு சுற்றி இங்கே கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு வருவாங்க. அன்னதானமும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நடைபெறும். ஒரு ஒம்பது ஒம்பது அளவில் பார்த்தீங்கன்னா கீழே அன்னதானம் நடைபெறும். அன்னதானம் சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வராங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்களும் இந்த சரௌண்டிங்கில் எங்கன்னா இருந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பார்த்துட்டு வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணமிக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை நடக்க போகுது. வாங்க நம்ம போயிட்டு பூஜை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சிவாய நமோ சிவா. சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை, சிந்திப்பது நந்தி செய்த திருமேனி, வந்திப்பது நந்தி நாம என் வாய்மையால், புத்திக்குள் நிற்பது நந்தி பொற்பாதமே சிவா.
விபூதி இருக்குங்க, விபூதி கொடுக்குறீங்களா? இதுக்கு வச்சிடலாமா? பலிபீடத்துக்கலாம்.
போட்டு விடுங்களா? ரொம்ப பெரிய
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, பிற.
ஊருக்கு காட்டு வளர்த்தோம், எல்லாரையும் வாழ்த்துற மாதிரி.
காமிக்கலாம். சிவா. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி, சொர்க்கவும் தேனிபுறத்தென்றலும் என் சுந்த.
அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னப்பன் அல்லவா என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னப்பன் அல்லவா சொப்பனமோ என்பன் அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்த அப்பன் திருவருள். கற்பிதம் இதுவென்ன அற்புதம் இதுவே. கற்பிதம் இதுவென்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவனே. என்னப்பனல்லவா என்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பனல்லவா என்னாயும் அல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பனல்லவா என்னாயும் அல்லவா பொன்னப்பனல்லவா.